இஸ்லாத்தை ஏற்ற பெண்ணுக்கு முஸ்லீம் அல்லாத அவரது தந்தை பொறுப்பாளராக இருந்து திருமணம் நடத்தி வைக்கலாமா? அதாவது ஒரு பெண் இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க, வந்தால் இஸ்லாத்துக்கு வந்தவங்க என்ன செய்வாங்க, இஸ்லாமிய ஒரு முஸ்லீமை தான் கல்யாணம் பண்ணணும்னு கல்யாணத்துக்காகவும் வருவாங்க. அல்லது வந்ததுக்கு பிறகு கூட அவங்க க முஸ்லீமை தானே மணமகனை ஆக்கணும், முஸ்லீம் அல்லாதவனை கல்யாணம் பண்ண முடியாதுல்ல. அப்போ இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்து ஒரு முஸ்லீமை திருமணம் செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த திருமணத்தை இஸ்லாமிய சட்ட பிரகாரம் பெண்கள் அவங்களா நடத்தி கொள்ளக்கூடாது. விதவைகளாக இருந்தால் அவங்களா நடத்திக்கலாம், பண்ணுங்கதா. அல்லது செகண்ட் மேரேஜாக இருந்தால், விதவையெல்லாம் கணவனால் கைவிடப்பட்ட விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணாக இருந்தால் இரண்டாவது திருமணம் செய்வதற்கு பொறுப்பாளர் தேவையில்லை. இது தனியாக நம்ம ஆன்லைன் பேஜில் இருந்து அந்த பொறுப்பாளர் தேவையா, விதவைக்கு தேவையான்னு விரிவான ஒரு வீடியோவை இருக்கிறது ஆன்லைன் பேஜில் பார்த்துக்கிறோங்க. அதாவது கன்னி பெண்ணாக இருந்தார்கள்னு சொன்னால் ஏமாற்றிடுவாங்க. ஒரு பொறுப்பாளர் இருந்து இன்சார்ஜாக இருந்து பண்ணால் தான் பெண்களை ஏமாற்ற மாட்டாங்கிறதுக்காக வேண்டி அந்த கண்டிஷன் இஸ்லாத்தில் இருக்கிறது. அப்போ ஒரு பெண் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்களா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். யார் நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்று கேட்டால் பொதுவாக வந்து அவருடைய தகப்பன், அண்ணன், தம்பி இவங்க தான் பண்ணி வைக்கணும். அவங்க இஸ்லாத்தில் இல்லை. இப்போ இந்த பெண்ணு தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்களே தவிர அவங்க தகப்பனாரோ மற்றவங்களோ இஸ்லாத்துக்கு வரலன்னு வைங்க. அப்போ முஸ்லீமாக இல்லாத அவர் வந்து தந்தைங்கிற இடத்துல நின்று கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது செய்ய முடியாது. ஏன் முடியாதுன்னு கேட்டால், திருமணங்கிறது வந்து வெறுமனே வேறு சமுதாயத்தில் உள்ள மாதிரி ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கை மட்டும் அல்லது, அது ஒரு வணக்க முறை. இஸ்லாமிய அடிப்படையில் என்ன இருக்கிறது, அதை செய்வதற்குன்னு சில இஸ்லாமிய ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. அதை அல்லாஹ் புகழ்வது, அந்த மாதிரி பல விஷயங்கள், ஈஜாபு கபூலு, அதனுடைய ரெண்டு பேருக்கும் உள்ள கணவன் மனைவிக்குரிய கடமை, உரிமை, இதுகளெல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அம்சம்னு சொல்லும் பொழுது அதை வந்து அந்த இபாதத்தை வந்து முஸ்லீம் தான் செய்ய முடியும். அவங்களுக்கு இந்த இஸ்லாமிய இதில் நம்பிக்கை இருக்காது, அவங்க எப்படி செய்வாங்க? அந்த அது போக அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒல் முமினூன ஒல் முமினாத்து பாலுஹும் அவுலியாவு பாலின், ஒன்பதாவது சூறாவில் எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மூமினான ஆண்களும் பெண்களும் வந்து ஒருத்தர் மற்றவருக்கு அவுளி அவுளியாவாக இருப்பார்கள், பொறுப்பாளராக இருப்பார்கள். மூமின்கள் தான் பொறுப்பாளராக இருந்து செய்ய முடியும். அப்போ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் அவள் அண்ணனோ தாய் தந்தை யாருமே இஸ்லாத்தில் இல்லை என்று சொன்னால் இந்த பெண்ணுக்கு என்ன செய்யலாம், அந்த ஜமாத் தலைவர் பொறுப்பாளராக இருக்கலாம். அல்லது இந்த பெண்ணு தனக்கு விருப்பமான ஒருவரை, இவர் இவர் பொறுப்பாளராக என்னோட படித்தவர், இவர் எனக்கு பொறுப்பாளர் இருந்து கல்யாணம் பண்ணி தருவார், இவர் மூலமாக தான் நான் மார்க்கத்தை அறிஞ்சிக்கிட்டேன், இவர் நின்று செய்வார்னு அவங்க யாரையோ பொறுப்பு சாட்டலாம். அவங்க அந்த பொறுப்பை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
இது மார்க்கத்தின் அம்சமாக திருமணம் என்பது வந்து மத சடங்கு உள்ள ஒரு அம்சமாக இருக்கிற காரணத்தினால் அந்த மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் தான் அதை செஞ்சு கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் வந்து முஸ்லீமான இஸ்லாத்தை ஏற்ற பெண்ணுக்கு வந்து முஸ்லீம் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஜமாத் தலைவர் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும், நீங்கள் ஒத்துமை இல்லாட்டா கூட என்ன செய்யலாம், ஒருவர் முன் வந்து நான் பொறுப்பாளியாக நின்று செஞ்சு கொடுக்குறேன், நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவர் பொறுப்பாளி ஆவார். அந்த மாதிரி செய்யணுமே தவிர முஸ்லீம் அல்லாதவர் பொறுப்பாளியாக இருந்து செய்ய முடியாது. ஏன்னாட்டா இது இஸ்லாமிய மத எல்லா திருமணங்களையும் எல்லா மதங்கள்லையும் அப்படி தானே இருக்குது. திருமணம் செய்கிறா இருந்தால் அந்த அக்கினி வளர்த்து ஹோமம், அது இந்து மதத்தில் சில சடங்குகள் வச்சுருப்பாங்க. கிறிஸ்தவ மதத்தில் இந்த பகுத்தறிவாளர்கள்னு சொல்கிறவங்க தான் வந்துக்கிட்டு மதச்சடங்கு இருக்காது. மற்றவங்கள்ட்ட ஒரு மதச்சடங்கு இருக்க தானே செய்யுது. அந்த சடங்கு ஒரு முஸ்லீமை செய்ய முடியுமா? செய்ய முடியாது தானே. அது மாதிரி தான் இந்த சடங்கு அவங்க செய்ய முடியாது. திருமணம் என்று சொன்னால் அது மதத்துக்குன்னு சில சடங்குகள் வைத்திருக்கிறார்கள். அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த மதத்தின் சடங்குகளை செய்வார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய அடிப்படையில் அந்த கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னால் அப்போ இஸ்லாமியரை தான் அந்த சடங்கை செய்யணும் என்ற அடிப்படையில் அது மற்றவங்களை பொறுப்பாளியாக்கி செய்ய முடியாது.